Hi, this is Priyadarshini. Welcome to Madras IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழ் இலக்கணம் செக்ஷனில் எழுத்துக்களின் பிறப்பு அந்த கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். எந்த இது மூலமாக நம்மளோட உடல் உறுப்புலேருந்து எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எப்படி பிறக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதா இந்த கான்செப்டை பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல எழுத்துக்களின் பிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இது இரண்டு வகைப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா இடப்பிறப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லி இரண்டு வகையாக பிரிக்கலாம். இடப்பிறப்பு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் 12, அதாவது ஆலேருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள் 12 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. First question. So ரெண்டாவது கொஸ்டின், வல்லின மெய் எழுத்துக்கள் 6 மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். வல்லின மெய் எழுத்துக்கள் என்னென்ன நமக்கு தெரியும்? கசட தப்பற. ஸோ எல்லாத்துக்கு மேலேயும் புள்ளி வச்சிடணும். ஸோ இது எல்லாமே என்ன சொல்லுவோம்? வல்லின மெய் எழுத்துக்கள். இது 6 மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். நெக்ஸ்ட் மெல்லின எழுத்துக்கள் 6 மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். சோ மெல்லின எழுத்துக்கள்லாம் என்னென்ன நமக்கு தெரியும்? என்னென்ன நமன, இது எல்லாமே வந்து மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. சோ நெக்ஸ்ட் இடையின எழுத்துக்கள். இடையின எழுத்துக்கள் 6 கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். அப்ப இடையின எழுத்துக்கள்லாம் என்னென்னு நமக்கு தெரியும்? எரள வளல அப்படிங்கிறது கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து அப்படிங்கிறது தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். அப்ப எந்த இரண்டு எழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குதுன்னு பாத்தீங்கன்னா உயிரெழுத்து 12, இடையின எழுத்து 6. இது ரெண்டுமே கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். வல்லின எழுத்துக்கள் மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றனர். இந்த கான்செப்ட் அப்படியே உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோவிங்ல கொஸ்டினா கேட்கலாம், இல்ல சிங்கிள் கொஸ்டின்ல கூட கொஸ்டினா கேட்கலாம். நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள். ஸோ என்னென்ன உயிர் எழுத்துக்கள் இருக்குன்னு பாருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் உயிர் எழுத்துக்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு. ஆவண்ணா ஆவண்ணா, இ இ ஏ ஏ அண்ணா ஐ அண்ணா, உ ஊ அண்ணா, ஓ ஓ அண்ணா, அவ்வண்ணான்னு சொல்லி மொத்தமா 12 உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கு. கரெக்டா? ஸோ இந்த 12 உயிர் எழுத்துக்கள்ல அ ஆ இது ரெண்டையும் உச்சரிச்சோம் அப்படின்னா அந்த அ ஆ அப்படிங்கிற இரண்டு எழுத்துக்களுமே வந்து வாயை திறந்ததால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா உருவாகுது. ஸோ இரண்டாவது எழுத்து இ இ ஏ ஏ அண்ணா ஐ. இந்த 5 எழுத்துக்களும் வாயை திறக்கும் முயற்சியுடன் பிறக்கின்றன. ஸோ என்ன நமக்கு கிடைக்குது? இ இ ஏ, ஏஎன்னா, ஐஎன்னா, இது ஐந்தும் வாயை திறக்கும் முயற்சியுடன் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பிறக்கின்றனர். நெக்ஸ்ட் உ, ஊவண்ணா, ஓ, ஓவண்ணா, அவ்வண்ணா, இந்த ஐந்து எழுத்துக்களும் உ, ஊவண்ணா, உ, ஓ, ஓவண்ணா, அவ்வண்ணா, இந்த ஐந்து எழுத்துக்களும் உதடுகளை, அதாவது வாயை திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா பிறக்கின்றனர். அப்ப ஆனா ஆவண்ணா வாயை திறத்ததால், இ ஈஎன்னா, ஏ ஏஎன்னா, ஐஎன்னா அப்படிங்கிறது வாயை திறக்கும் முயற்சியால், உ ஊவண்ணா, ஓ ஓவண்ணா, அவ்வண்ணா அப்படிங்கிறது வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் என்ன பண்ணுது அப்படின்னா பிறக்கின்றனர். சோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இதுதான் உயிரெழுத்து 12. ஆ முதல் அவ்வண்ணா வரைக்கும் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாமே இப்படிதான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா பிறக்கின்றனர். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது மெய் எழுத்துக்கள். சோ மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இக்குல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டு சொல்லி இன்னு வரைக்கும் முடிகிற எல்லா எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். மொத்தமா 18 மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கு. சோ இதுல இந்த மெய் எழுத்துக்கள் இக்கு இங்கு ஆகிய இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி, அன்னத்தின் அடிப்பகுதி. ஸோ இப்படிலாம் படிச்சா நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும், கரெக்டா? ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட், இந்த இக்குல இருந்து இங்க வரைக்கும் எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ கவனிங்க, இக்கு இங்கு இது ரெண்டும் நாவின் முதற் பகுதி, அன்னத்தின் அடிப்பகுதி. இது ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இக்கு இங்கு வந்தா ஒண்ணு முதல்ல இருக்கணும், இன்னொன்னு அடிப்பகுதி. நாவின் முதற் பகுதி, அன்னத்தின் அடிப்பகுதி. இரண்டாவது இச்சு இஞ்சு ஆகிய இரு மெய்களும் எப்படி நமக்கு வரும் அப்படின்னா இடைப்பகுதின்னு வரணும். இச்சு இஞ்சு சொல்லும் போதே நம்ம நாக்கு பாருங்க இடைப்பகுதியில இருக்கும். அப்ப இச்சு இஞ்சுன்னா இடைப்பகுதின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இட்டு இன்னு, இது பாத்தீங்கன்னா நாவின் நுனி, அன்னத்தின் நுனி. சோ இது ரெண்டுத்துக்குமே நுனி நுனிங்கிறது முக்கியம். முதல்ல இக்கு இங்கு பார்த்தோம், நாவின் நுனி அன்னத்தின் அடிப்பகுதி. இச்சு இஞ்சு பார்த்தோம், அது வந்து இடைப்பகுதி. நெக்ஸ்ட் பாக்குறது இட்டு இன்னு, இது நாவின் நுனி அன்னத்தின் நுனி. நெக்ஸ்ட் இட்டு இந்து, இது பாத்தீங்கன்னா மேல்வாய் பல்லின் அடி நாக்கின் நுனி பொருந்துவதால் நம்ம சொல்லி பார்ப்போமா, இட்டு இந்து. ஓகேவா? அப்போ மேல்வாய் பல்லின் அடி நாக்கின் நுனியை பொருந்துவதால் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். ஓகேவா? சோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன போடணும், இட்டு இந்துன்னு போடணும். நெக்ஸ்ட் இப்பு இம்மு, மேலுதலும் கீழுதலும் பொருந்துவதால் நமக்கு என்ன வருது, இப்பு இம்மு அப்படின்னு சொல்லிட்டு வருது. சோ மேலுதலும் கீழுதலும் இப்பு இம்மு அப்படின்னு நமக்கு வருது. கரெக்டா? சோ இது வரைக்கும் புரியுதா? இக்கு இங்குங்கிறது நாவின் நுனி அன்னத்தின் அடிப்பகுதி, இச்சு இஞ்சுங்கிறது இடைப்பகுதி. அடுத்து இட்டு இன்னுங்கிறது நாவின் நுனி அன்னத்தின் நுனி. நெக்ஸ்ட் இத்து இந்துங்கிறது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் அப்படின்னு வந்தா இத்து இந்து. நெக்ஸ்ட் இருக்கிறது இப்பு இம்மு. மேலுதலும் கீழ் உதலும் நமக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இதழும் பொருந்துவதால் உருவாகக்கூடியது இப்பு இம்மு. ஸோ நெக்ஸ்ட் ஈன்னு கொடுத்திருக்காங்க. நாக்கின் அடிப்பகுதி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை பொருந்துவதால். ஸோ நம்ம சொல்லி பார்க்கலாம். ஈ அப்படின்னு நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஈ அப்படிங்கிறது நாக்கின் அடி மேல்வாய் பல்லின் அடி ரெண்டுமே நமக்கு அடி அடின்னு வரணும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதோட பேரு ஈ. இரு இல்லு. இது தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு இல்னு சொல்றோம். கரெக்டா? சோ இது எப்படி நமக்கு இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல நாக்கின் நுனி வருடுவதால். சோ இந்த சென்டென்ஸ் வந்து நமக்கு என்ன பண்ணணும், நம்ம கொஸ்டின் பேப்பர்ல இருக்கணும். இருந்தா மட்டும்தான் இந்த இர்ரையும் இந்த இல்லையும் சூஸ் பண்ணணும், இல்லைன்னா சூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் இந்த இல் வந்தா எப்படி இருக்கணும்? நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால். இந்த வேர்டு நமக்கு இருக்கணும். தடித்து நெருங்குவதால் அப்படின்னா என்ன வரணும்? இந்த இல் அப்படின்னு சொல்லி நமக்கு வரணும். நெக்ஸ்ட் இந்த இல் தடித்து தடவுதலால், தடவுதலால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்டென்ஸ் நமக்கு இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஈன்னு பாத்தீங்கன்னா நாக்கின் அடி மேல்வாயின் அடி ரெண்டுமே அடிப்பகுதின்னு வரணும். நெக்ஸ்ட் இரு தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு இல்லு. இது ரெண்டுத்துக்குமே என்ன அர்த்தம் அப்படின்னா வருடுவதால் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த இல்லு போட்டோம் அப்படின்னா தடுத்து நெருங்குவதால் அப்படிங்கிற வார்த்தை இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த பெரிய இல் போட்டோம் அப்படின்னா தடித்து தடவுதலால் அப்படிங்கிற வார்த்தை இருக்கணும். நெக்ஸ்ட் இவ்வுன்னு கொடுத்திருக்காங்க. மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால். மேலும் கீழும் பொருந்துனுச்சுன்னா இப்பு இம்மு. கீழ் உதடு பொருந்துவது அப்படின்னு மட்டும் கேட்டாங்கன்னா அதோட பேரு இவ்வு. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் இரு இன்னு ஆகிய இரு மேய்களும் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கின்றன. அப்ப இரு இன்னு ஆகிய இரு மேய்களும் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் அப்படிங்கிற வேர்டு நமக்கு இருக்கணும். சோ இவ்வளவுதான். ஆலேருந்து அவ் வரைக்கும் என்னென்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இக்குல இருந்து ரெண்டு சொல்லி இன்னு வரைக்கும் எப்படிலாம் நமக்கு பொருந்துதுன்னு பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட் சார்பு எழுத்துல ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியில் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதலெழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன. நமக்கு கொஸ்டின்ல என்ன தேவை? ஆயுத எழுத்து எது மூலமா பிறக்குது? வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. இவ்வளவுதான் கொஸ்டின். ஓகே, சோ நெக்ஸ்ட் புக் பேக் அடிச்சு பார்க்கலாம். சரியான விடை என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இதழ்களை குவிப்பதால் என்னென்ன வரும்? உ, ஊவண்ணா. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனி ரெண்டுமே நுனி நுனின்னு வந்தா என்னன்னு சொல்லியிருக்கேன்? இட்டு இன்னு. கீழிதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால், கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் இவ்வு. கீழ் இதழும் மேல் இதழும் பொருந்துவதால்னா இப்பு இம்மு. இங்க என்ன கொடுத்துருக்கு? கீழிதழும் மேல்வாய் பல்லும் அப்படின்னா இவ்வுதான் வரணும். புரியுதா? நம்ம நடத்துனதுலதான் புக் பேக்கே கேட்டிருக்காங்க. வேற எதுவும் தேவையில்லாத கண்டென்ட்லாம் படிக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ ஒரு பொறுத்துக்க பார்க்கலாம். ஸோ பொறுத்துக்க நம்ம எப்படி சொல்லி கொடுத்தோமோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கு இங்கு ஒன்னு நுனியில இருக்கணும், இன்னொன்னு அடியில இருக்கணும். கரெக்டா? ஸோ இங்க நமக்கு என்ன நுனியில இருக்கு, என்ன அடியில இருக்கு? இங்க நுனியில இருக்கு, அப்ப அடியில இருக்கு. இதுதான் ஒண்ணுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் இச்சு இஞ்சுங்கிறது எப்படி இருக்கணும்? இடையில இருக்கணும். அப்ப இதுதான் ஆன்சர். 3 இட்டு இன்னு இருக்கு, ரெண்டு எல்லாமே நுனி நுனின்னு இருக்கணும். அப்ப இங்கேயும் நுனின்னு இருக்கு, இங்கேயும் நுனி இருக்கு, அப்ப இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் இட்டு இந்து, இதுதான் ஆன்சர். பேலன்ஸ் கிளியர்? ஸோ இதோட எழுத்துக்களின் பிறப்பு வந்து உங்களுக்கு முடியுது. Thank you.